சிலுவையில் இயேசு கிறிஸ்து பேசிய இரண்டாவது வார்த்தை லூக்கா 23வது அதிகாரம் 43வது வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பரதேசி என்றால் என்ன? பரதேசி தான் ஏதேன் தோட்டம் என்பதை எல்லாம் தெளிவாக நாம் கடைசியில் பார்க்கலாம். ரட்சிக்கப்பட்ட பின் நாம் மரித்தாலும் இப்பொழுது நம்முடைய ஆத்துமா அந்த பரதேசிக்குள் போக முடியும் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு என்னுடனே கூட நீ பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூட இரண்டு கள்ளர்களை இரண்டு பக்கத்திலையும் சிலுவையில அறைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய பாவத்துக்கு அவங்க சிலுவை, அந்த காலத்துல வந்து பாவம் செஞ்சவங்களுக்கு சிலுவை மரணம். ஒரு குற்றவாளி வந்து ஒரு கள்ளன் வந்து அவரை இகழ்ந்து பேசுறான், நீ அப்படின்னு சொல்லி அவரை விசுவாசியாதபடி. ஆனா இன்னொரு கள்ளனை பாருங்க, மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? அந்த கள்ளன் பரதேசிக்கு போறதுக்கு முதல் ரீசன் கர்த்தருக்கு பயப்படுற பயம் அந்த கள்ளனுக்கு இருந்து. நாமும் நியாயப்படி தண்டிக்கப்படுறோம். நம்ம பாவம் செஞ்சோம், அந்த பாவத்துக்கான பலன் தண்டனை நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா அவர் வந்து எந்த பாவமும் செய்யாம, அதாவது தேவனை அவன் பாவம் செய்யல, தேவன் பாவம் செய்யலன்னு சொல்லி அவன் வந்து அறிஞ்சிருக்கான் பாருங்க. அந்த தேவனை அறிகிற அறிவு அவனுக்குள்ள அந்த வசனத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இயேசுவை நல்லா அறிஞ்சிருக்கிறான், அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கு. அந்த இடத்துல கள்ளனுக்கு தேவனுக்கு பயப்படுற பயம் இருக்குது. உணர்வுள்ள இருதயத்தை பார்க்கிறோம். நம்ம செஞ்ச பாவத்துக்கு தான் நம்ம தண்டனை அனுபவிக்கிறோம், அவரோ பாவம் எதுவுமே செய்யாம இந்த தண்டனை அனுபவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு இரக்க குணம் இருக்கு, உணர்வு இருக்கு, உணர்வுள்ள இருதயம் உள்ளவனா இருக்கான். இந்த கள்ளங்கிட்ட அத்தனை நல்ல குணாதிசயங்களும் அந்த இடத்துல காணப்படுது. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா என்ன பண்ணிருக்கான், பாவத்துல விழுந்திருக்கான். ஆனா இன்னொரு கள்ளன் எப்படிப்பட்டவனா இருக்கான்னா இகழ்ந்து பேசுறான். அவனுக்கு தேவன் அறிகிற அறிவு இல்ல, பயம் இல்ல, எந்த ஒரு உணர்வு இல்ல, இரக்கம் இல்ல, எந்த ஒரு நற்குணங்களும் அந்த கள்ளன் கிட்ட காணப்படல. ரட்சிப்பு அடையணும், ஒருத்தர் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள காணப்படுற குணாதிசயங்கள் அத்தனையும் இந்த கள்ளன் கிட்ட இருக்கு. ஆனா அந்த கள்ளன் கிட்ட ஒரு துணிகரமான ஆவி இருக்கு. தேவனுக்கு பிடிக்காததே துணிகரத்தின் ஆவி. துணிகரத்துக்கு இடம் கொடுத்தா தேவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த இரக்கத்தோடு நல்ல சுபாவங்களோடு இருக்கிறதுனால அவன் வந்து அன்னைக்கு ரட்சிக்கப்படுறான். ரட்சிக்கப்பட்டு என்ன ஆகுறான்னு இன்று தேவன் சொல்றாரு, நீ இன்றைக்கு என்னோட கூட பரதேசியில் இருப்பாய். இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைத்தருளும். இது என்ன மீனிங் அப்படின்னா, அவ என்ன அர்த்தத்துல தேவனுடைய ராஜ்யத்துல என்ன நினைச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்றான் அப்படின்னா, இப்போ இயேசு கிறிஸ்து உயிரோட இருக்கார், சிலுவையில அறையப்பட்டிருக்கார். ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் என்ன பண்ணிடுவாரு? மரிச்சிருவார். மரிச்சு எங்க போவாரு? அவருடைய ராஜ்யத்துக்கு போவார். அப்போ மரிச்ச உடனே எல்லாரும் ஒரு இடத்துக்கு போவாங்க. அங்கிருந்து நரகம் செஞ்சவங்க பாவம் செஞ்சவங்க நரகத்துக்கும், நன்மை செஞ்சவங்க பரலோகத்துக்கும் போவாங்க. இந்த அறிவு தான், இந்த இப்படி ஒரு எண்ணம் தான் அந்த கள்ளனுக்குள்ள இருந்திருக்கும். அப்ப அந்த எண்ணத்துலதான் தேவனே நீர் உங்களுடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும்னு அவன் சொல்றான். அப்போ அவங்க ராஜ்யத்துல இருக்கும்போது இந்த கள்ளனை அவங்க நினைக்கும் போது இந்த கள்ளனுக்கு தயவு காட்டுவாங்க, இரக்கம் காட்டுவாங்க, தேவன் நன்மை செய்வாரு, பரலோகத்துல ஒரு இடம் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் அந்த கள்ளன் அப்படி கேக்குறான். அப்போ இயேசு கிறிஸ்து அதுக்கு இன்றைக்கு நீ என்னோட கூட பரதேசியில் இருப்பாய் சொல்றாரு. பரதேசி என்பது இருக்கு, இல்ல அப்படிங்கறத இப்போ இல்ல, ரெண்டாம் வருகைக்கு அப்புறம் தான் இருக்குன்னு ஒரு சிலருடைய நினைவு இருக்கலாம். ஆனா பரதேசிங்கிறது இப்ப இருக்குங்கிறதுக்கு ஆதாரமா நம்ம வேத வசனம் இருக்குது. பரதேசினா என்ன, பரதேசினா என்னவா, என்ன பரதேசினா என்னங்கிறதையும் நம்ம வசனத்திலேயே பார்க்கலாம். பரதேசி அப்படின்னா தேவனுடைய தோட்டம். இப்போ பரதேசி அப்படின்னா இளைப்பாறக்கூடிய இடம். பரதேசி ஃபர்ஸ்ட் வந்து இப்ப புதிய ஏற்பாடுக்கு அப்புறம் தான் பரதேசிங்கிற வார்த்தைய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடி தேவன் ஏதேன் என்ற ஒரு தோட்டத்தை உருவாக்கினார். அதுக்குள்ள வந்து தேவ சந்நிதி இருந்துச்சு. தேவதூதர்களை கொண்டு பாதுகாத்து அந்த இதை மறைக்கப்பட்டு வச்சிருக்காங்க. சரியா? நம்ம ஆதாம் ஏவாள் யாருமே என்ன செஞ்சிடக்கூடாது, உள்ள போக கூடாதுன்னு சுடரொளி பட்டயத்தை வச்சு அதுல பாதுகாக்கிறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அது எங்க இருந்தது? நம்ம வாழ்ற இந்த பூமிக்கு மேலதான் கிழக்கு பகுதியில இருந்திருக்கு. ஆனா அந்த கிழக்கு பகுதியில அந்த உள்ள ஓடுன நதிகள்ல கூட ஒரு நதி ஐப்ராத் அப்படிங்கிற நதி இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஈராக் அந்த மாதிரி சைடு, ஈரான் ஈராக் அந்த சைட்ல அந்த நதி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அதோடைய முடிவு நம்ம ஆரம்பம் எங்க இருக்குன்னு போய் பாத்தீங்கன்னா அதோடைய ஆரம்பம் வந்து துர்க்கி அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் அந்த ஆரம்பம் ஆரம்பிக்குது. அப்ப அந்த இடத்துலதான் வந்து என்ன ஆயிருக்கு, தேவ தோட்டம் ஏதேன் தோட்டம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த தோட்டம் இப்ப இல்ல, ஏன் இப்போ அங்க இருக்காது. 18வது வசனம் பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா நல்லா புரியும். அப்ப பூமியின் தாழ்விடங்கள்ல எங்க போயிருக்கு? ஏதேன் தோட்டம் பூமியின் தாழ்விடங்கள்ல அப்போ போயிருக்கு. எப்போ வசனத்துல தெளிவா இருக்குது.
இன்னும் ஒண்ணு, தாழ்விடத்துல வேற என்ன இருக்குதுன்னா பாதாளம் இருக்குது. ஐஸ்வர்யவானும் லாசருவும் ரெண்டு பேரும் ஒரு சம்பவத்துல நம்ம பார்க்க முடியும். வேதாகமத்துல ஐஸ்வர்யவானும் லாசருவும் மரிச்சு, லாசரு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தவன், அவன் வந்து மரிச்சு ஆபிரகாம் மடியில பரதீசில விடப்பட்டான் இருக்குது, தேற்றப்படுறான் இருக்குது. ஆனா இவன் ஐஸ்வர்யவான் மரிச்சு பாதாளத்துல போய் ரொம்ப தண்ணிக்காக கூட அவன் கஷ்டப்படுறது நம்ம அந்த சம்பவத்துல பார்க்க முடியும். அந்த இப்போ வந்து பாதாளம் எங்க இருக்கு? தாழ்விடங்கள்ல பூமிக்கு கீழே இருக்குதுன்னு தான் எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப ஏதேன் தோட்டம் மேல இருந்துச்சுன்னா பக்கத்து பக்கத்துல பார்க்க முடியாது ஒருத்தருக்கு ஒருத்தர். ஆனா அவங்க வந்து பார்த்து பேசுற தூரத்துல இருக்காங்க, நடுவுல ஒரு பிளப்பு மட்டும்தான் இருக்குது. ஆனா அவங்களால பார்க்க முடியுது, பேச முடியுது. அப்ப அவ்வளவு தூரத்துக்குள்ளதான் அந்த ஏதேன் தோட்டம், அதாவது பரதேசி அவ்வளவு தூரத்துக்குள்ளதான் இருக்குது. அப்ப ஏதேன் தோட்டம் பரதேசியா இருந்தா பூமிக்கு கீழே எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதுதான் எசேக்கியேல் 31வது அதிகாரத்துல 18வது வசனத்துல நம்ம பாக்குறோம். பூமியின் தாழ்விடங்கள்ல நான் அந்த தோட்டம், அதாவது ஏதேன் தோட்டத்துல உள்ள அந்த ஜீவ விருட்சத்தின் கனிய அந்த மரங்கள் விருட்சத்தை எல்லாம் அவர் இறக்குனதா அந்த வசனத்துல நமக்கு தெளிவா அதுல எழுதப்பட்டிருக்கு. அப்ப இப்போ பூமி தாழ்விடங்கள்ல பாதாள பக்கத்துலதான் ஏதேன் தோட்டமும் இருக்கு. அப்ப அந்த ஏதேன் தோட்டம் தான் பரதேசி அப்படிங்கறது நம்ம இந்த வசனம் மூலமா நம்மளால அறிஞ்சிக்க முடியும். சரி, இப்போ பரதேசி இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடிதான் எங்க பூமிக்கு கீழே. இயேசு கிறிஸ்து பிறந்து உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் அந்த பரதேசி எங்க இருக்குன்னா மூணாவது வானம். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்துல 2வது 3வது வசனம் பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 14 வருஷத்திற்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும். அப்போ பூமிக்கு கீழே தாழ்விடங்கள்லயும் ஜீவ விருட்சத்தின் கனி நடுவுலதான் இருந்தது. வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 7வது வசனத்துல பாருங்க, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது. ஜெயம் கொள்கிறவன் எவனோ அப்படின்னா இந்த உலகத்துல நமக்கு அநேக பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் எல்லாமே உண்டு. ஆனா அத்தனையும் ஜெயிச்சு கர்த்தருடைய பிள்ளைகளா நம்ம மறுதலிக்காம தேவனுடைய பிள்ளைகளா, அதாவது நீதிமான்களா, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ்கிறவர்களா நாம வாழ்ந்தோம்னா அதை ஜெயம் கொள்கிறவன். பாவத்துக்கு அடிமையாகாம பரிசுத்தமா நம்ம வாழ்ந்தோம்னா அதுதான் ஜெயம் கொள்கிறவன். ஜெயம் கொள்கிறவனுக்கு அந்த பரதேசியின் மத்தியில இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன்னு சொல்லி அவர் சொல்றது இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஜீவ விருட்சத்தின் கனி மத்தியில இருக்குன்னா அது எந்த இடத்துல இருந்துச்சு? ஏதேன் தோட்டத்துலதான் மத்தியில வந்து ஜீவ விருட்சத்தின் கனி இருக்குன்னு சொல்லி நம்ம ஆதியாகமம்ல பார்க்க முடியும். அப்போ தாழ்விடத்துல தேவன் இறக்கி இருக்காரு. அதுக்கப்புறம் அது பாதாளமும் அதுவும் சேர்ந்து ஒரே இடத்துலதான் இருந்திருக்கு. அது நம்ம அந்த ஐஸ்வர்யவான் லாசரு சம்பவத்துல பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இப்போ மூன்றாவது வானம் அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு இப்போ பரதேசி அங்க மாற்றப்பட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வேத வசனத்துல ரொம்ப தெளிவா பார்க்க முடியும். இப்போ பரதேசி தான் ஏதேன் தோட்டங்கிறது வேத வசனத்தின் மூலமா நம்ம பார்க்க முடியுது. ஏதேன் தோட்டம் பூமிக்கு கீழே தாழ்விடங்கள்ல அவர் இறக்கினார்னு இருக்கு. தாழ்விடங்கள்ல இறக்கினார் அப்படின்னா அங்க பூமின்னு ஒண்ணு இருக்கு, வானம்னு ஒண்ணு இருக்கு, அப்படிதானே? இப்ப மரம் வளரணும் அப்படின்னா வானத்துல இருந்து மழை பெய்யணும், வெயில் அடிக்கணும். அப்படின்னாதான் என்ன ஆகும்? மரம் நல்லா செழிப்பா வளரும். அது வந்து சாதாரண குட்டி இடம் இல்ல, ஒரு தேசம். அது ஒரு பெரிய தேசம். ஏதேன் தோட்டம் என்பது ஒரு பெரிய தேசம். அதுக்குள்ள எல்லா சகல இதுவும் இருக்குது. அதுக்குள்ள சகல நதிகள், 4 நதிகள் ஓடுன பிரிவு தான் வெளியே, அதுல இருந்து ஓடி வந்ததுதான் வெளி இடங்கள்ல போனது. ஆனா அதுக்குள்ளேயே நதிகள் இருக்குது அந்த தோட்டத்துக்குள்ளே. அப்ப அது எவ்வளவு பெரிய தோட்டங்கள் இருக்கும். அந்த இடம் தான் பரதேசி. நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம சரீரம், நம்ம அந்த கனியை சாப்பிட்டதுனால நம்ம சரீரம் அழிவுக்குள்ள போயிருது. ஏன்னா அந்த கனி சாப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம சரீரமும் உயிர் எப்பவுமே அழியாதபடி இருக்கிறதுக்கு தான் தேவன் வந்து நம்மளை உருவாக்குனார். ஆனா அந்த கனி வந்து தீமை என்ற ஒண்ணு அதுல நிறைஞ்சிருக்கிறதுனாலதான் அதை நீங்க சாப்பிட வேண்டாம்னு அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு முன்னாடி நல்ல உணர்வுகள், அதாவது நன்மை செய்யற ஒரே உணர்வு தான் நம்ம மனுஷனுக்கு அவரு உருவாக்கி இருந்தார். ஆனா அந்த கனி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பாவ உணர்வுன்னு சொல்லி நமக்குள்ள இன்னொரு உணர்வு உள்ள வர ஆரம்பிச்சதே அந்த கனி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான். ஏன்னா அந்த பாம்பு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெளியே இருந்து பேசுது. பிசாசு அப்போ ஃபர்ஸ்ட் எங்க இருந்து பேசுது? வெளியே இருந்து பேசுது. ஆனா இப்போ பிசாசு எங்க இருந்து பேசுது? நமக்கு உள்ளேயே இருந்து பேசுது. நல்ல ஒரு ஆவிக்கு நம்ம இடம் கொடுக்கிறோம்னா, தேவனுடைய ஆவிக்கு இடம் கொடுக்கிறோம்னா நம்மளுடைய குணாதிசயங்கள் நல்ல குணாதிசயங்களா இருக்கும். ஆனா பொல்லாத குணாதிசயங்கள் நமக்குள்ள நம்ம இடம் கொடுக்கிறோம்னா நம்ம பிசாசின் அந்த பாவ உணர்வின் ஆவிக்கு தான் நம்ம இடம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ அந்த பிசாசு சொல்லுது, உங்களுடைய கண்கள் திறக்கப்படும் சொல்லிச்சு.
இந்த பழத்தை நீங்க சாப்பிடும்போது உங்க கண்கள் திறக்கப்படும். அவங்க கண் தெரியாம இருந்தாங்களா? கண் நல்லா தெரிஞ்சு ஆரோக்கியமா இருந்தாங்க. அப்ப எந்த கண் திறக்கப்படுது? பாவ கண்கள் திறக்கப்படுது. பாவ கண்கள் திறக்கும் போது நமக்குள்ள பாவ உணர்வுகள் வருது. அப்ப இந்த பாவ உணர்வுகள் வந்ததுனாலதான் இனிமே பாவத்தை செஞ்ச மனுஷங்க வந்து அந்த ஆண்டு ஆண்டு காலமா வாழ்ந்து உயிரோடு இருக்க கூடாதுன்னு சொல்லிதான் அந்த ஏதேன் தோட்டத்தை அவர் காவல் செய்தார். ஏன்னா இப்ப வந்து நல்ல உணர்வுக்கு இடம் கொடுக்கிற பிள்ளைகளும் இருப்பாங்க, பாவ உணர்வு இடம் கொடுக்கிற பிள்ளைகளாவும் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த காயின் ஆபேல் இதுல பாருங்க, ரெண்டு பேருமே காணிக்கையை கொண்டு வராங்க கர்த்தருக்கு. ஆனா ஆபேலுடைய காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்றாரு, காயினுடைய காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்ளல. ஏன் ஏற்றுக்கொள்ளல? அவனும் நல்ல கனிகளையும் நல்ல காய்களையும் தான் கொண்டு வர்றான். ஏன் அப்படின்னா தேவன் ஆசீர்வதிக்கணும் தான் இவனுக்கு விருப்பம். ஆசீர்வதிக்கலன்னு சொல்லிதான், அங்கீகரிக்கலன்னு சொல்லிதான் கோவம் வருது. அப்ப அங்கீகரிக்கணும்னு சொல்லி அவனும் நல்ல முதன்மையானதை தான் என்ன செஞ்சிருப்பான், கர்த்தருக்காக கொண்டு வந்திருப்பான். ஆபேலும் மந்தையில உள்ள நல்ல தலையீற்றுகள் நல்லதை தான் கர்த்தருக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ரெண்டு பேர் இதுல ஒருத்தர் இதை மட்டும் ஏன் தேவன் அங்கீகரிச்சார் அப்படின்னா, அவர் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல. ரெண்டு இவங்க குறைஞ்ச காசுக்கு கொண்டு வந்திருக்காங்க, குறைஞ்சதை கொண்டு வந்திருக்காங்க, அவங்க கூடுனதை கொண்டு வந்திருக்காங்க, அப்படிலாம் தேவன் பார்க்க மாட்டார். நம்ம கஷ்டப்பட்டவங்களா இருந்தா ஒரு கொஞ்சம் வச்சாலும் அது தேவனுக்கு பெருசா இருக்கும். மனசாரதான் அவனும் வச்சிருக்கான், அதுலயும் குறைவில்லை. ஏன் தேவன் அங்கீகரிக்கல அந்த காணிக்கைய அப்படின்னா, காயின் இடம் கொடுத்தது வந்து பாவ உணர்வுக்கு, ஆபேல் இடம் கொடுத்திருக்கிறது வந்து தேவாவியான நல்ல உணர்வுகளுக்கு. இப்போ நீங்க இதுல பார்க்கலாம், அங்கீகரிக்கலன்னு உடனே காயினுடைய முகம் எப்படி வேறுபடுது. அந்த அங்கீகரிக்கலன்னு உடனே காயினுடைய முகமே வேறுபடுது. அப்ப தேவன் என்ன சொல்றாரு? அதாவது நம்ம வந்து பாவத்தை செஞ்சுட்டு நம்ம காணிக்கைய வச்ச உடனே தேவன் அங்கீகரிச்சிருவார். நம்ம வைக்கிற ஒரு நமக்கு கிடைக்கிற லாபத்துல நம்ம கொண்டு வச்சோம்னா ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், அதுக்கேற்ற பலன் நமக்கு கிடைச்சிரும். ஆனா தேவன் அங்கீகரிக்கிறாரா அதுதான் நம்ம பார்க்கணும். தேவன் அங்கீகரிக்கிறது நல்ல உணர்வுக்கு இடம் கொடுத்தாதான் தேவன் அங்கீகரிப்பார். இப்ப அந்த காணிக்கை ஏற்றுக்கொள்ளலன்னு உடனே என்ன ஆகுது? காயினுக்கு கோபம் வருது. அவன் எந்த ஆவிக்கு இடம் கொடுக்குறான்? கோபத்தின் ஆவிக்கு இடம் கொடுக்குறான். கோபப்பட்டதுனால அவன் என்ன பண்றான்? கொலைய பண்றான். அப்ப கொலை வெறியின் ஆவிக்கு இடம் கொடுக்குறான். இந்த கோபம், கொலை பண்றது, இது எல்லாமே எந்த கனியை குறிக்குது? தீமையின் கனி சாப்பிட்ட அந்த உணர்வு, அந்த பொல்லாத பாவ உணர்வுக்கு தான் இவன் என்ன பண்றான்? இடம் கொடுக்கறான். இதுவே ஆபேல் வந்து இவன் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா ஆபேல் என்ன பண்ணிருப்பான்?
தேவனை ஏன் ஏன் காணிக்கை ஏற்றுக்கொள்ளல, நான் என்ன பாவம் செஞ்சேன் சொல்லுங்க, நான் திருத்திக்கிறதேன்னு சொல்லி அவன் கதறி அழுது தன்னுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருப்பான். இப்ப நம்மளா இருந்தாலுமே அப்படித்தானே செய்வோம். காணிக்கை ஏற்றுக்கொள்ளல இப்ப நமக்கு தெரியுது அப்படின்னா, நீங்க நல்லவங்களா இருக்கிறீங்க, நன்மை செய்யறவங்களா இருக்கீங்களா, ஏப்பா என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லி நம்ம அழுவோம், தேவன்கிட்ட செபிக்கிறோம், அப்படித்தானே செய்யறோம். ஆனா காயின் என்ன பண்றான்? கோபத்துக்கு இடம் கொடுக்கறான், பொல்லாத ஆவிக்கு தானே அவன் இடம் கொடுக்கறான். இப்ப இந்த உணர்வு, பொல்லாத உணர்வு, இப்போ இந்த சின்ன விஷயம் அங்கீகரிக்கலைங்கிற ஒரு இதுக்கே இவ்வளோ பெரிய கொலையவே அவன் பண்ணிருந்தான் அப்படின்னா, அவன் அத்தனை வருஷமும் வாழும்போது அவன் எத்தனை எத்தனை பாவ உணர்வுகளுக்கு இடம் கொடுத்து எவ்வளவு பொல்லாததெல்லாம் அவன் செஞ்சிருப்பான். அப்ப அது தேவன் பார்க்கிறார்ல, நம்ம முகத்தை பார்க்கிறோம், இருதயத்தை தேவன் பார்க்கிறவர். அவன் அந்த இருதயத்துல உள்ள அந்த பொல்லாத சிந்தனைகளுக்கு அவன் இடம் கொடுக்கறதுனாலதான் காயினுடைய காணிக்கையை அவர் ஏற்றுக்கொள்ளல. இதுல உள்ள ஆழ்ந்த வேத ரகசியங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. பரதேசி தான் ஏதேன் தோட்டம் அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து கீழே வந்து பூமி தாழ்விடங்கள்ல ஏதேன் தோட்டத்தை அவர் இறக்குனா அதுல கண்டிப்பா என்ன இருக்கு? வானம்னு ஒண்ணு இருக்கணும். வெயில் மழை வந்தாதான் மரம் வளரும் இல்லையா? அப்போ கீழே இருக்கிறது என்னது? முதல் வானம், முதல் பூமி. இப்ப ரெண்டாவது வானம் பூமியை பத்தி நம்ம வேதத்துல எழுதப்படல, ஆனா மூணாவது வானத்தை பத்தி எழுதியிருக்காங்க. மூணாவது வானத்துக்கு போறவங்க ரெண்டாவது வானம் போகாம மூணாவது வானத்துக்கு போக முடியாது. ரெண்டாவது வானத்துக்கு போய் தான் போக முடியும். அப்ப டைரக்டா மூணாவது வானத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா நம்ம இருக்கிற இந்த இடம் தான் ரெண்டாவது வானம், ரெண்டாவது பூமி. கீழே ஏதேன் தோட்டம் இருந்த இடம் தான் முதல் வானம், முதல் பூமி. அப்ப மூணாவது வானம் பூமி தான் இதுக்கு மேல இருக்கிறது. அதுக்கு மேலதான் வந்து ஏசப்பா தேவனாகி கர்த்தர் பிதா இருக்கிற பரலோகம். அதுக்கு மேல எத்தனை வானங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா வானம்னு ஒண்ணு இருந்தா பூமின்னு ஒண்ணு இருக்கும். கீழே பூமி இருக்குன்னா கீழே ஒரு வானம் இருக்கு, இங்க ஒரு பூமி இருக்குன்னா மேல ஒரு வானம் இருக்கு. இதுக்கு மேல ஒரு பூமி இருந்து அதுக்கு மேல ஒரு வானம் இருந்தாதான் மூணாவது வானம். ஏன்னா அதுல வாழ்றவங்களுக்கு பூமின்னு ஒண்ணு வேணும்ல. முதல் ஆதாம் இழந்தத ரெண்டாம் ஆதாம் ஆகிய இயேசு கிறிஸ்து அதை நமக்கு மீட்டு கொடுத்தார். அத நமக்கு மீட்டு கொடுத்தாருன்னு நம்ம வேத வசனத்துல பாக்கணும். அது எதை? இந்த பரதேசி தான், இந்த ஏதேன் தோட்டம் தான். அதை ஆதாம் வந்து அந்த கனி சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க அதை இழந்து போனாங்க. ரெண்டாவது அவர் பலியாக தன்னையே அந்த பாவத்துக்காக பலி கொடுத்து இப்போ பிசாச ஜெயிச்சிட்டாரு. முதல்ல பிசாசுக்கு என்ன பண்ணிட்டோம் நம்ம எல்லாத்தையும், இந்த பாவ அந்த கனி சாப்பிட்டதுனால பிசாசுக்கு இப்ப என்ன பண்ணிட்டோம், பூமி பிசாசுக்கு சொந்தமாயிட்டு. ஆனா இப்ப தேவன் தானே வந்து பலி செலுத்தி தானே பலியாகி பிசாச ஜெயிச்சு இப்ப நமக்கு என்ன பண்ணிட்டாரு, அந்த ஏதேன் தோட்டம் ஆகிய ஜீவ விருட்சத்தை நமக்காகவே நமக்கு அவர் மீட்டு தந்துட்டார். இப்ப நம்ம பாவம் செஞ்சவங்களா இருந்தாலும் தேவனை விசுவாசித்து நம்மளுடைய குணாதிசயங்களை அவரை போல மாற்றும் போது நாம ரட்சிக்கப்படுதோம். ரட்சிக்கப்பட்டு ஏதேன் தோட்டம் ஆகிய பரதீசிக்குள்ள நம்ம போக முடியும். அப்படியே திரும்பி பாவத்தையும் செஞ்சிட்டு இருந்தோம்னா நம்ம மரிச்சாலும் பாதாளத்துக்கு தான் நம்ம போவோம். அது வசனத்துல நம்ம தெளிவா பார்க்க முடியும். மத்தேயு 26:31 வசனத்திலையும் பார்க்க முடியும். மார்க் 14:27 வசனத்திலையும் பார்க்க முடியும். மார்க் 14:27 அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள் என்று அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும் அப்படின்னா மேய்ப்பன் என்பது இயேசு கிறிஸ்து. சிலுவையில் அறையப்படுவதுதான் அந்த பலி. ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்பது சீசர்கள். சீசர்கள் தான் அந்த வசனத்திலேயே அவர் கடைசியில சொல்றார், இந்த ராத்திரியிலே, அதாவது சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள் என்று அவர் தெளிவாக கீழே அதுக்குள்ள அர்த்தத்தை கொடுத்திருக்கார். சிதறடிக்கப்படுறது யாரு? சீசர்கள். சிலுவையில் அறையிறதுக்கு இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வரும்போது இவங்க என்ன பண்றாங்க? சிதறி போறாங்க. ஏன்? தன்னையும் சிலுவையில் அறையிறதுக்கு பிடிச்சிருவாங்களோ, அவர் கூட இருக்கிறதுனால நம்மளையும் பிடிச்சிருவாங்களோங்கிற ஒரு பயம். அந்த பயத்துலதான் பேதுரு மறுதளிக்கிறதையும் நம்ம பாக்குறோம். அந்த பயத்துல மறுதளித்து அந்த இடத்தை விட்டு தூர போடுறது பக்கம். இப்படி எல்லா சீசர்களும் இடறல் அடைஞ்சு சிதறடிக்கப்பட்டாங்க. ஒரே ஒரு சீசன் யோவான் மட்டும்தான் கடைசி வரைக்கும் இயேசு கிறிஸ்துவோடு போனதுனால தாயோட இயேசு கிறிஸ்து சேர்த்து வச்சதை நம்ம பார்க்கிறோம். இப்போ பரதேசி, அதாவது ஏதேன் தோட்டத்துக்கு நீதிமான்களாய் வாழ்ந்த முற்பிதாக்கள், அதாவது ஆபிரகாம், முதல் மரித்த ஆபேல், அப்போஸ்தலர்கள், இவங்க எல்லாருமே ஏதேன் தோட்டத்துக்குள்ளதான், அதுதான் பரதேசி, அதுக்குள்ளதான் அவங்க ஆத்துமா இளைப்பாறிக் கொண்டு இருக்குதுங்கிறது உண்மை. சுடரொளி பட்டயம் ஆகிய அந்த பட்டயத்தால வெட்டப்படுவாரு, அதுக்கப்புறம் தான் நம்ம ஆத்துமாக்கள் உள்ள போக முடியும் அப்படிங்கிறது சில பேருடைய கருத்தா இருக்குது. அது அப்படி கிடையாது.
சுடரொளி பட்டயம் இயேசு கிறிஸ்து அவர் வைத்ததுதான், தேவனாகிய கர்த்தர் வைத்ததுதான். அது வந்து அவரையே வெட்டாது. அவர் பாவத்தை பலி செலுத்தும் போதே பாவங்கள் நீங்கி போயிட்டு, அவர் ஜீவ பலியா சிலுவையில ஒப்பு கொடுக்கும் போதே பாவங்கள் என்ன பண்ணிட்டு நீங்கி போயிட்டு, இப்போ மரிச்ச பின்பு அவருடைய ஆத்துமா பரிசுத்தம் உள்ளது. அது உள்ள செல்லும் போது ஒண்ணுமே அந்த பட்டயம் வெட்டாது. அங்க போய் ஆடுகள் சிதறடிக்கப்படும் அப்படின்னா, மேய்ப்பன் இயேசு கிறிஸ்து வெட்டப்பட்டா ஆடுகள் சிதறடிக்கப்படும்னா எந்த ஆடுகள் சிதறடிக்கப்படும்? இங்கதான் சீசர்கள் இருந்தாங்க, அவங்களதான் ஆடுகள் சொல்ல முடியும். அவங்கதான் சிதறடிக்கவும் பட்டாங்க. ஆனா அங்க அவங்க ஆத்துமாக்கள் தான் கூட்டிட்டு போறாரு அப்படின்னா சிதறடிக்கப்பட மாட்டாங்க. அவங்க வெட்டின உடனே என்ன ஆகுவாங்க? எல்லாருமே உள்ள போக முடியும். இவங்க சிதறடிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிதறடிக்கப்படுறது யாரு? சீசர்கள் தான். இததான் தேவன் அந்த இடத்துல சொல்றாரு. அதுக்கு கீழே அதுக்கு தெளிவான வசனத்துல அந்த தெளிவான அர்த்தத்தையும் சொல்லிடுறாரு. என்று எழுதியிருக்கிறபடி இன்று இரவிலே நீங்கள் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள் என்று அந்த இடத்துல அவர் தெளிவா அதுக்கு அர்த்தத்தையுமே சொல்லிடுறாரு. இப்போ ஏதேன் தோட்டத்துக்குள்ளதான் அவங்க எல்லாரும் இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியும் அங்கதான் இளைப்பாறிக் கொண்டு இருக்காங்க என்பது இது மெய்யான உண்மை.